கல்லூர் இவர்கள் மேடையில் பகதூர் வெள்ளையத்தேவன் நடித்துக் கொண்டிருக்கும் நத்தகுலத்தைச் சேர்ந்த முனியாண்டி அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இச்சபையில் கூடியிருக்கின்ற பெரியோர்களுக்கும் என் அருமை தாய்மார்களுக்கும் சுத்து வட்டார கிராமத்தில் இருந்த நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் இங்கே அருமையான முறையிலே மைக் செட் ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கும் மைக் செட் உரிமையாளர்களுக்கும் அதில் பணிபுரியும் ஆபரேட்டர்களுக்கும் எனது சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளர் அன்பு சகோதரர் பாலச்சந்திரன் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் கதைப்பணிக்கு செல்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். மறிவில்ல
மறிவில்லா
கற்றுணர்ந்த சபையோர்களே சபையில் மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே, மாபெரும் சபையோர்களே என் வணக்கம் என்று, மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
மறிவில்லா கலைகாலை கற்றுணர்ந்த அழகு மறிவில்ல கலைகளை கற்றுணர்ந்த மாதவயோர்களே என் வணக்கம்.
அங்கே இருக்கின்ற சபையில் தங்கியிருக்கின்ற சீமான்களே, தாய்மார்களே, காலடி போற்றி செய்தேன் நான் சிறுவன் என்று, காலடி போற்றி செய்தேன் நான் சிறுவன்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே அம்மா, தாளடி போற்றுகின்றேன் பகதூர் வெள்ளை. இங்கே தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் இந்த நேரம்.
ஐயனை இந்த நகரை ஆளுகின்ற ஐயனே இந்த நகரை ஆளுகின்ற ஆளுகின்ற எல்லா தெய்வங்களும் வந்துதவு எனக்கு, எல்லா தெய்வங்களும் வந்துதவு.
கூரை காத்திடும் ஐயனாரே ஐயா, உன்னை வணங்கிறேன் இந்த வேளை. இந்த கிராமத்தை காத்திடும் தெய்வங்காலா, உன்னை வணங்கினேன் இந்த நேரம்.
மேலமலைகளும் போனதாய மந்திரங்கள் கட்டாதேவி
மேலமலையாளம் போன தெய்வமே, மேலமலை கற்றா தெய்வம்,
காட்டி கொடுக்காத ஈஸ்வரியா கம்பளத்தார் கூலம் நீ காத்தாதேவி.
காட்டு கொடுக்காதே தங்காதே வீடு கத்தி முடாயிரா வந்தேன்.
முன் வைத்த காலையால் பின்வைக்க மாட்டேன் ஊக்கமுடையவள் பகுதோவல்லை.
முன்மத்தை காலையிலும் வைக்க மாட்டேனே உத்தம வீரானான் மகதூர்கள்.
சுத்தையும் முத்திக்கு நப்புவேன் மண்டையின் கோட்டை நான் மறவார் குலம்.
எட்டு செய்யும் பாதை நான் போராடு கட்டையனா தாண்டா மகதூர்கள். அத்தானே நாட்டு அகிலையே ஆற உழைக்க பிறந்தவனா ஏறு என்று உங்களுக்கு செய்து வரே அல்லாத்தமே.
யார் என்று வெள்ளீர வணக்கம் செய்து வர அத்தூர அல்லாத்தமா ரெண்டு பேரும்.
சும்மா படுக்க மாட்டேன். அதாவது பாருங்கப்பு, இன்று வெள்ளிக்கிழமை.
சரிங்க தாத்தா.
இன்று குற்றாலம் சாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்காரத்தோப்பு சாலிகுளம் பர்மமட்டு நடக்கும் சேவல் போர் மணிக்கு செல்ல வேண்டிய நாள் இன்று வெள்ளிக்கிழமை.
சரி சரிங்க தாத்தா. ஆமா.
தளபதியார் எதிர்பார்த்து வண்ணம் இருக்கிறார்கள்.
ஆ என்னது சொல்லுங்க தாத்தா நீங்க.
என்ன விவரம் என்று தெரியவில்லை. என்ன விவரம் என்று தெரியவில்லை. தளபதியாரை எதிர்பார்ப்போம். கரண பூதியாகிவிட்டது.
அப்படியா? ஆ ரைட் தாத்தா.
வருக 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 தாத்தா அவர்களே, நன்றாக இருக்கிறீர்களா?
தளபதியாரே, சக்கரை அருளாலும் காளியம்மன் அருளாலும் ஐயனார் கிருபையாலும் சந்தோஷமா இருக்கின்றோமுங்க.
சக்கதவின் அருளாலும் காளியம்மன் கிருபையாலும் இன்று போல் என்று வாழ்க என்று உங்கள் பேரன் பகதூர் வெள்ளையத்தேவன் வாழ்த்தி வரமளிக்கின்றேன். பல்லாண்டு காலம் வாழ்க தாத்தா அவர்களே.
தாங்கள் இருக்கும்பொழுது எங்களுக்கு எந்த குறையும் இல்லைங்க தளபதியாரே.
தாத்தா அவர்களே, நான் இருப்பதோ வல்லநாடு, தாங்கள் இருப்பதோ வாஞ்சி நகர்.
தளபதியாரே, ஆமாங்க, உண்மைங்க தளபதியாரே.
தாங்கள் நான் அழைத்தது தாங்களுக்கு எப்படி தெரியும்?
தாங்கள் அழைத்ததாக நமது சக்தி பகட பொட்டி பகட எங்களிடம் ஓடோடு என்று தெரிவித்தார்கள்.
அப்படியா?
தாங்கள் அவசரமாக அழைத்ததாக கூறினார்கள். நாங்கள் ஓடோடு வந்து விட்டோமுங்க.
தாத்தா அவர்களே, இன்று என்ன கிழமை?
தளபதியாரே, இன்று வெள்ளிக்கிழமை தளபதியாரே.
நான் எங்கு செல்ல வேண்டிய நாள்?
இன்று தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டமகராச பிறந்தநாளை முன்னிட்டு சேவல் போருக்கு செல்ல வேண்டிய நாளுங்க.
எங்கே சேவல் போர் வைத்திருக்கின்றார்கள்?
குற்றாலம் சாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாலிகுளம் பரும மேட்டுலங்க.
குற்றாலம் சாலை குண்டுமுத்து நீராடி தட்சண பூமி செம்மணல் மேடு சிங்கார தோப்புக்கு நான் சேவல் போர்முனைக்கு செல்ல வேண்டிய காரணத்தால்
ஆமாங்க,
இன்று தாத்தா அவர்களே, அங்கே சேவல் போருக்கு எத்தனை பாளையப்பட்டு மன்னர்கள் வருவார்கள்?
ஆமாங்க தளபதியாரே. தளபதியாரே, 71 பாளையப்பட்டு மன்னர்கள் சேவல் போர் மணிக்கு கலந்து கொள்கிறார்கள்.
நமது எத்தனாவது பாளையப்பட்டு மன்னனாக செல்கிறோம்?
72வதாக நாம் கலந்து கொள்கிறோம் தளபதியாரே.
பரவாயில்லை தாத்தா அவர்களே, என் பிறப்பு வளர்ப்பு அனைத்து மக்களுக்கும் தெரியும்.
ஆமாங்க தளபதியாரே, கண்டிப்பாங்க.
இருந்தாலும் கர்ண பூஜை ஆயிடுச்சு.
ஆமாங்க தளபதியாரே.
தாத்தா அவர்களே, 71 செமிந்தாறு சேவலில் காலில் கத்தி கட்டியும் நமது வெள்ளை சேவல் மீது காலில் கத்தி கட்டாமையும் சண்டை செய்வதுதான் வழக்கம்.
தளபதியாரே, வணக்கமுங்க.
அப்படி இருக்கும் பொழுது எதிரிகளின் சேவலில் இருக்கும் கத்தியோ நமது வெள்ளை சேவல் மீது ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டால்,
நமது சேவலுக்கு காயங்கள் ஏற்படுமாங்க தளபதியாரே.
தாத்தா அவர்களே, உண்மைதான், தாங்கள் தெரிவிப்பது உண்மை வார்த்தையானதைதான்.
தளபதியாரே, ஆமாங்க,
இருந்தாலும் நமது முன்னோர்கள் தெரிவிக்கின்றார்கள் அல்லவா, ஆனைக்கும் அடிப்பசகும்,
ஆமாங்க தளபதியாரே. அடி சறுக்குமுங்க, அவசியமுங்க, அனைத்தெடுக்க வேண்டுமுங்க.
ஆத்துக்கு பாலம், வெள்ளம் வருமுன், இப்படியெல்லாம் நமது முன்னோர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள்.
கண்டிப்பாங்க.
இருந்தாலும் நமது சேவல்களுக்கு ஏதேனும் இரத்த காயங்கள் ஏற்பட்டால்
நாங்களும் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளும் பறித்து கொண்டு வந்திருக்கோமுங்க.
எங்கெங்கே சென்றீர்கள், என்னென்ன மருந்துகள் பறித்து வந்தீர்கள், எப்படி என்று தெரிவிங்கள் பார்க்கலாம்.
இந்த மருந்தை பறிப்பதற்காக பல ஊர்கள் சென்றோமுங்க.
எந்தெந்த ஊர்கள் சென்றீர்கள்?
வளையங்குளம், கள்ளங்குளம், ஆவரங்குளம், மணக்குளம், ஆயக்குளம், நெடுங்குளம், காஞ்சர்குளம், முக்குளம், சொரிக்குளம், மரக்குளம், கூவர்குளம், கட்டாளங்குளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீப்பிக்குளம், தல்லாகுளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடம்பங்குளம், வாகைக்குளம், அருங்குளம், சாலிகுளம், குண்டுகுளம், முடுக்கன்குளம், சம்பக்குளம், ஆலங்குளம், விருச்சங்குளம், வடத்துக்குளம், கொக்குளம், உடுப்புக்குளம், கடுக்காக்குளம், தூம்பக்குளம், உடைகுளம், பறையங்குளம், ஆனைக்குளம், நெல்லிக்குளம், பாப்பாங்குளம், குருந்தங்குளம், அச்சங்குளம், சங்கங்குளம், குளமங்கலம், சக்கிமங்கலம், களிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சிகுளம், கூடங்குளம், முல்லைக்குளம், கட்டிக்குளம், ரெட்டைக்குளம், விழாக்குளம், வடுவங்குளம், வண்ணாங்குளம், கோயிலாங்குளம், மாடக்குளம், புழுக்கங்குளம், நத்தகுளம், கும்பலாகுளம், அரசுகுளம், வெள்ளாகுளம், கரிசல் குளம், கொடிக்குளம், கொன்னக்குளம், பூக்குளம், பூங்குளம், அகத்தாகுளம், தாமரக்குளம், ஒட்டங்குளம், முதலைக்குளம், இச்சிக்குளம், இடையங்குளம், சாம்பக்குளம், கருவிக்குளம், புளியங்குளம், ஆரைக்குளம், கோரைக்குளம், காரைக்குளம், நல்லாகுளம், குரவக்குளம், மேமங்குளம், விளாத்திக்குளம், தனக்குளம், இளந்தகுளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சிக்குளம், பூலங்குளம், ஆச்சிக்குளம், கள்ளிக்குளம், கருவன்குளம், தொட்டியங்குளம், மொச்சிக்குளம், பிள்ளையார்குளம், இருப்பைக்குளம், சாக்குளம், கொட்டங்குளம், விட்டங்குளம், புரசங்குளம், கணக்கங்குளம், பாறைக்குளம், செட்டிக்குளம், இரும்பங்குளம், பட்டிக்குளம், எருமைக்குளம், தாதங்குளம், மரத்துக்குளம், கடைசியில எர்ணாகுளத்தில் வெளியேறி
ஆஹா, சரி, ஆ ஆ ஆஹா, ஆ சரி, ஆ ஆ ஆஹா, ஆ சரி. ஆஹா. எர்ணாகுளத்தில் வெளியேறி
மகாலிங்க சுவாமி மலையில் உச்சி நின்று கீழே உத்து பார்த்தோமுங்க.
சரி.
மொசு மொசுன்னு கிடந்ததுங்க.
என்னையா?
பலவிதமான மூலிகைகளுங்க.
சரி.
நாதமணிக்கு வாதமணிக்கு நன்னேரி நாவாவை நின்று நின்று நரப்பொருள் தொட்டேன்.
ஆஹா. சரி.
தொட்டாஞ்சிருங்கி தொடவாழை ஆனவணிக்கு பூனவணிக்கு ஆணு நெறிஞ்சு பூனை நெறிஞ்சு ஆண் தொடரி பெண் தொடரி அத்திப்பு தித்திப்பு முருங்கப்பு வேம்பு உசுலம்பு மலராத முல்லைப்பு சித்தகத்தி கோலகத்தி அருவாமனை புத்தி பஞ்சமா பாதகத்தி.
மலராத முல்லைப்பூ. நிறுத்துங்க தாத்தா அவர்களே.
ஏமி
பாதகத்தி வரலாமா?
பஞ்ச பாதங்கள் இந்த நெஞ்சில் இருக்கும் நஞ்சு எண்ணங்களை அகற்றக்கூடிய இலங்க.
சரி.
பஞ்சமா பாதை அகற்றி
பாதகங்களை நீக்கக்கூடிய அகத்தி.
ஆமாங்க.
சரி.
சித்தாமிட்டு பெறாமிட்டு சிக்கல் தமிழ கருப்பட்டி மதுரை தேர் முட்டி மானாமதுரை ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி.
ஆஹா. நிறுத்துங்கள்.
ஒரு வருஷம் ஆச்சுங்க நிறுத்தி.
என்ன வார்த்தை தெரிவிக்கிறீர்கள்?
கை முட்டிங்க.
மண்ணால் செய்யப்பட்ட மண்முட்டி.
கையினால செய்யப்பட்ட முட்டி கை முட்டி. இந்த முட்டி உங்களுக்கு தெரியுமா? தெரியுமாங்க தளபதியாரே?
தாத்தா அவர்களே, மண்ணில் செய்யப்பட்ட முட்டி மண்முட்டி என்று தெரிவிக்க வேண்டும்.
கையினால் செய்யப்பட்ட மம்முட்டிங்க. அந்த முட்டியும் தேவைப்படுதுங்க.
எதற்காக?
இந்த மூலிகையெல்லாம் கொண்டு வந்து ஒரு முட்டிக்குள்ள போடுதாங்க புடம் இறக்குறது, அதற்காக தேவைப்படுதுங்க.
சரி.
ஏழைக்கோட்டை கோலக்கோட்டை உண்ணாத மாடு ஓடு உக்குருவி சாறு கரிச்சாம்புத்து கருங்குருவி சாறு வெள்ளை ஈரல் சுடுகாட்டு எலும்பு ஆமோட அலுங்கோட அத்து கொண்டு திட்டு கொண்டு வந்து ஆதலரோட தூதலோட போட்டு அத்தனை அரமணை அம்மையில அரைச்சி கிண்ணியில வலிச்சு இவ்வளோ உருண்டை உருட்டி வச்சிருக்கோமுங்க.
ஆஹா. ஆஹா. தாத்தா அவர்களே, தாங்கள் சென்ற ஊர்களெல்லாம் எத்தனை ஊர்கள், மருந்துகள் என்னென்ன தெரிவித்தீர்கள்?
தளபதியாரே,
ஆனால் நமது அரமனையில் அம்மியில் அரைத்து கிண்ணியில இவ்வளவுதான் எடுத்து வச்சிருக்கோம்ன்றீங்க.
பெரிய உருண்டையை உருட்டிருப்பனுங்க.
சரி.
என் கை சின்ன கை தானங்க, எனக்கு தகுந்த மாதிரி தானங்க உருட்ட முடியும்.
ஆஹா. உங்க கைக்கு ஏத்த உருண்டை.
ஆமாங்க ஆமாங்க. இந்த மருந்தை
சரி. இந்த மருந்துகளை எப்படி போட வேண்டும்?
மூணு வேளை பக்குவமாக போடணுமுங்க.
3 வேளை.
ஆமாங்க. காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளைங்க.
சரி. 3 வேளை.
ஆமாங்க.
அதை எப்படி பக்குவமாக போட வேண்டும் என்று தெரிவிங்கள் பார்க்கலாம்.
போட வேண்டிய பக்குவத்தை சொல்லுவாங்க.
சொல்லுங்க ஐயா.
நிற்க வச்சு போடக்கூடாதுங்க, சேவலை தாங்க.
அப்படி சொல்லுங்க.
ஏனென்றால் அந்த 71 பாளையப்பட்டி மன்னர்கள் சேவல் காலில் கத்தி இருக்கு, நமது சேவல் காலில் கத்தி இருக்காது.
ஆமா. அன்றுமில்லை இன்றுமில்லை இனிமேல் இருக்க போவதும் இல்லை.
அத்தி மீறி எதிரி சேவை கத்தி நம்ம சேவலை பட்டுச்சுன்னு வச்சுக்கோ, ஒத்த காலில் தான் படுது.
சரி.
ஒத்த காலில் பட்டோம்னு தூக்கிக்கிட்டு நிற்கும் ஒத்த காலை.
என்னத்தா அப்படி சொல்லுங்க.
அப்போ நிற்க வச்சு மருந்து போட்டோம்னா கீழே மண்ணு ஒழுகிரும்.
சரி.
அதனால் நிற்க வச்சு போடக்கூடாது, மல்லாக்க படுக்க போட்டணும். சேவலை தாங்க, சேவலை தாங்க, சேவலை மல்லாக்க படுக்க போட்டணும்.
அப்படி சொல்லுங்க. மொட்டை மொட்டையா சொன்னீங்கன்னா. சரி.
படுக்க போட்டுக்கிட்டு அந்த ஒத்த காலை மேலே தூக்கிக்கிறணும். ஆமாங்க, அந்த ஒத்த காலை மேலே தூக்கிக்கிறணும்.
சரி.
காயப்பட்ட காலை மேலே தூக்கிக்கிட்டு ரெண்டையும் பிடிச்சிக்கிறணும்.
என்னத்த?
ரெக்கையச்சேன் இல்லைன்னா டப்பு டப்புன்னு உதரும் போடக்கூடாதுங்க.
சரி.
ரெண்டு ரெக்கை ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு மேலே இருந்துக்கிட்டு கீழே வரைக்கும் இளந்தடவா தடவணும்.
இளந்தடவா.
அப்போ தாங்க அது கூச்சம் மாறும்.
சரி.
ஒவ்வொரு சேவை மளிர் மளிர் தவும்ல,
இருக்கு. உண்மைதான் உண்மைதான்.
அதனால இளந்தடவா தடவி போட்டு காலையில் கருக்கள் எந்திரிச்ச உடனே ஒரு 4, 4:30 போல இந்த அவளை போடுங்க.
இளந்தடவா தடவனு. காலையில் கருக்களில் எழுந்து 4 4:30 போல
அளவுங்க ஒரு பொட்டு அளவு அவ்வளவு அவ்வளவு.
ஒரு கோடு. அப்படி சொல்லுங்க. சரி.
மதியானம் உச்சி பொழுது, நல்ல வெயில் நேரம், சுள்ளுன்ற நேரம், சூடான நேரம், சுருக்குன்ற நேரம்.
உச்சி பொழுது, ஆஹா, சரி,
இந்த இவ்வளவு போடுங்க.
எத்தனை மணிக்கு?
அவ்வளவு இவ்வளவு.
ஒரு கோடு ரெண்டு கோடு.
எத்தனை மணிக்கு?
மணி 1 மணியை போல. ஏன்னா உச்சி நேரம்ல, சாயந்தரம் குளிர்ந்த நேரம், இருட்டான நேரம், யாருக்குமே தெரியாத நேரம், எல்லாரும் தூங்குன நேரம்.
சரி. குளிர்ந்த நேரம், இருட்டான நேரம், யாருக்கும் தெரியாத நேரத்தில் என்ன என்ன சங்கீதம் வருது?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடுங்க. எவ்வளவு வேணுமா? எவ்வளவு எவ்வளவு
உன்னோட இல்லையடா.
3 கோடு.
அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு ஒரு அளவுல தான் இருக்கு.
சரி தாத்தா அவர்களே, அப்படி என்றால் இருவரும் சேவல் போர் மணிக்கு செல்வோமா?
தளபதியாரே
வாருங்கள்.
புறப்படலாமுங்க. தளபதியாரே, என்னங்க தளபதியாரே?
நாடுலந்து நகரமிழந்து நாயகனே தஞ்சம் என்று வந்தவள் ராமநாதம் பாஸ்கர சேதுபதி பெற்றெடுத்த பந்தான செல்வி வெள்ளையம்மாள் அண்ணவளை அழைத்து
ஆமாங்க, இளைய பேட்டி
அண்ணவளிடம் விடை பெற்று இருவேரும் செல்வம் தாத்தா அவர்களை சேவர் போர் முனைக்கு.
இதை அழைத்து வரோமுங்க.
ஆமா தாத்தா, உங்க பேத்தி இளையவங்களை அழைச்சிட்டு வாங்க.
போயிட்டு வருவாங்க. தாத்தாக்கு நல்ல ஒரு பதவி, யாருக்குமே கிடைக்காத ஒரு பதவி.
என்ன பதவியை கொடுத்து விட்டேன்?
நாட்டில் 1000 கோடி 2000 கோடி 5000 கோடி செலவு கூட பதவி இல்லாமல் அலைகிறாங்க.
சரி,
எனக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாத பதவி.
என்ன தாத்தா அப்படி பதவியை கொடுத்துட்டேன் இந்த ஊர்ல?
வயசு போன காலத்தில் பேரனுக்கு பேத்தியை கூட்டியாந்து ஒரு பதவி.
நிறுத்துங்க, அழைத்து வாருங்கள் என்று தெரிவித்தேன்.
போயிட்டு வருவாங்க, போயிட்டு வருவாங்க.
சென்று வாருங்கள்.
எம்பிட்டாலும் உனக்கு முடியும் உனக்கு.